யாரோ ஒருத்தர் என்னை விமர்சனம் பண்றவர் தான், அவதூறு பேசுறவர். அவருடைய வீடியோல சொல்லியிருக்காரு, திருவண்ணாமலையில பிறந்த ஒரே காரணத்தால தன்னை பெரிய ஆள் நினைச்சிட்டு சுத்திட்டு இருக்காரு அப்படின்னு. ஏ, அதை விட வேற என்னையா காரணம் வேணும்? அவர் பேரை சொல்ல நான் விரும்பல, ஆனா உனக்கு தெரியும் அந்த வீடியோ போட்டது நீதான். உனக்கு பதில் சொல்றேன் கேட்டுக்கையா. ஏயா நீ எல்லாம் சும்மா இன்னைக்கு வரும் நாளைக்கு ஓடி போயிரும், கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டுக்கு எல்லாமே இந்த ஆளா அலையிற, அது எஸ் சொன்ன உடனே ஆ லாலா லூலூன்னு அந்த சினிமா டூயட் எல்லாம் ஆடுற. எனக்கு ஜென்ம ஜென்மத்திற்கும் பெருந்துணையாயிருப்பவன் என் ஆத்ம நாயகனை கண்டுவிட்டேன், அடைந்து விட்டேன், அவன் என்னை ஏற்றுக்கொண்டான் அப்படின்னும் போது ஏன் ஆட மாட்டேன்? ஆடுவன் தான். திருவண்ணாமலையில பிறந்துட்ட ஒரே காரணத்துக்காக இந்த ஆட்டம் ஆடுறானு. ஏ, அண்ணாமலையார் திருவடியில பிறந்ததை விட வேற என்னையா வேணும்? உண்மையிலேயே தலையும் காலையும் எனக்கு புரியலைங்களா, அதனால ஆடுறேன். என்னுடைய தலைவன் உலகத்துக்கே தலைவன், தன்மயமான இது மாதிரி ஒரு ஆத்மநாயகன் எனக்கு கிடைச்ச பிறகு ஏன் ஆட மாட்டேன்? ஆடுவன் தான். ஆனந்த தெள்ளேனம் கொட்டி ஆடுவேன்.